ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அன்பர்கள் பார்த்து கொண்டிருப்பது N S B C Tamil YouTube channel. நான் உங்கள் நியமத் முகமது. விக்கிரவாண்டி தொகுதியின் இடைத்தேர்தல் ஒரு வழியாக நடந்து முடிந்துவிட்டது. ஆனால் இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமானும் அந்த தொகுதியில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக போட்டியிட்ட டாக்டர் அபிநயா என்ற பெண்ணும் செய்த சேட்டைகளை பற்றி சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அவ்வளவு அட்ராசிட்டி பண்ணியிருக்காங்க. நம்ம seeman என்ன பேசியிருக்காருனாக்கா, கடந்த முறை விக்கிரவாண்டி சட்டமன்றத்தில் இடைத்தேர்தல் நடைபெற்ற போது ஒரு வார்த்தை சொன்னார். ராஜீவ்காந்தியை நாங்கள் தான் கொன்று புதைச்சோம் அப்படின்னு பேசினார். இந்த விஷயத்த விடுதலை புலிகள் தலைவரே இது அது ஒரு துன்பியல் சம்பவம் தான் சொன்னாரே தவிர நாங்கள் தான் அந்த செயலை செஞ்சோன்னு சொன்னல. ஆனால் இந்த seeman சொன்னார் நாங்கள் தான் கொன்று புதைச்சோம் அப்படின்ட்டு. இந்த தேர்தல் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, லட்சக்கணக்கான தம்பி தங்கைகள் பின்பற்றக்கூடிய ஒரு தலைவர் அந்த தம்பி தங்கைகளுக்கு எப்படியெல்லாம் வழிகாட்டிருக்காரு பாருங்க. எவனாவது கல் குடிச்சிட்டு கல்லூரிக்கு போனாடா, நான் போனேன்டா, நான் தான் அது ரெண்டு லிட்டர் கல் குடிச்சிட்டு காலேஜ் கிளாஸுக்கு போவேன், கல்லூரிக்கு போவேன், போய் பதிவேடு கொடுப்பேன். கொடுத்துட்டு உடனே பரமக்குடி போவோம், அங்கே போய் பரோட்டா சாப்பிடுவோம், படம் பார்ப்போம், அப்படியே திரும்பி வருவோம். இதன் மூலம் seeman தம்பிகளுக்கு சொல்லும் செய்தி என்ன? நான் இதெல்லாம் பண்ணியிருக்கேன்டா, நீங்களும் கல் குடிச்சிட்டு கிளாஸுக்கு போங்க, எல்லா செட்டையும் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாருன்னு நினைக்கிறேன். கல்லூரி வாசலே கல்லு கடை இருந்துச்சான் அந்த காலத்தில், அவர் படித்த கல்லூரியில். இப்போ ஒரு வயசு கிட்டத்தட்ட அறுபது நெருங்குது. அவர் கல்லூரி படித்த காலத்தில் கல்லு கடை வந்து கல்லூரி வாசலே இருந்துச்சான். கல் குடிச்சிட்டு ரெண்டு லிட்டர் கல் குடிச்சிட்டு எவனும் போக மாட்டான், நான் போனேன்டா. பெருமை இதெல்லாம். என்ன ஒரு மேடை கிடச்சுன்னா என்ன பேசுகிறேங்கிற ஒரு இதே கிடையாது. வாய்க்கு வந்ததெல்லாம் வாந்தி எடுக்கிறது. தன்னை வந்து லட்சக்கணக்கான தம்பி தங்கைகள் பின்பற்றாங்களே, அவர்களுக்கு ஒரு முன்மாதிரியாக தலைவராக இருக்கணும் அந்த நினப்பெல்லாம் கிடையாது. மேடை ஏறும்போதே ஃபுல்லாக ஏற்றிக்கிட்டு தான் ஏறுறது, மப்போட தான் ஏறுறது. மப் மப்பு மப்போட ஏறினா என்ன நிதானம் இருக்குமா? நிதானம் இல்லாமல் எதை வேணாலும் பேசுறது. இப்படி தான் பேசியிருக்காரு. அப்புறம் சொல்லியிருக்காரு, பரமக்குடி போய் படம் பார்த்து திரும்பி வருவாங்களா, அதே போல் சாயங்காலம் ஆச்சுனாக்கா கபடி விளாட போகலாம். இவங்க வந்து பத்து ரூபா காசு வாங்கிட்டு இன்னொருத்தவங்களும் கபடி விளாடுவாங்களாம், போய் ஜெயிச்சு கொடுத்துட்டு வருவாங்களாம். அந்த காசு கொடுத்து காசு வாங்கிட்டு அடுத்தவங்களுக்கு வேலை பார்க்குற வேலையை மட்டும் seeman விடவே இல்லை. முத முதல்ல திமுக எதிர்ப்பதற்காக ஜெயலலிதாட்ட பைசா வாங்கிட்டு பணம் வாங்கிட்டு திமுக கான வாக்குகளை சிதறடிக்கிறத வேலையை பண்ணார். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா bjp யோட பி டீமாக தான் இருந்துகிட்டு இருக்காரு. நாக்பூர் மூலயமா பணம் வாங்கிட்டு எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு அவரை பொறுத்தவரைக்கும் இப்போ தமிழ்நாட்டின் புதிய எதிரி திமுக தானா.
இவ்வளவு நாளாக பார்த்தீங்கன்னாக்கா பாசிசத்தை இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகள் எல்லாம் வந்து பாஜக மட்டும் தான் தமிழ்நாட்டின் பொது எதிரின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா திமுக தமிழ்நாட்டின் பொது எதிரி திமுக தானா. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்களை தோக்கடிச்சே தீரும். என்ன பண்ணுற பாரு, போராடி பார்ப்பேன், உங்களை தோக்கடிக்க முடியலனாக்கா உங்களெல்லாம் கொன்னுட்டு நானும் செத்து போயிடுவேன். இது ஒரு தலைவன் பேசுகிற பேச்சு. அதுக்கப்புறம் ஒரே ஒருத்தர சான்ஸ் கொடுங்க. எத்தனையோ திருப்ப உங்களுக்கெல்லாம் உங்கள் கூட்டணியில் இல்லாமலே உங்களுக்காக பிரச்சாரம் பண்ணிட்டேன். இப்போ தான் வருது உண்மையெல்லாம். திராவிடத்தால் வீழ்ந்த உறவுகளே, இந்த திராவிட கட்சிகள் ஒழிப்பு தான் என்னுடைய கொள்கை அப்படின்ட்டு முழங்கிட்டு இருந்த seeman இப்போ தான் சொல்கிறாரு, அதிமுகவுக்கு வந்து நான் அவ்வளோ பிரச்சாரம் பண்ணியிருக்கேன், அதிமுகவோட கூட்டணியில் இல்லாமலே தனிநபராக அதிமுகவுக்கு ஆதரவாக எல்லா ஊர்லேயும் பிரச்சாரம் பண்ணியிருக்கேன். vijayakanth அவர் போட்டிட்டு தொகுதியில் கடைசி நேரத்தில் அரை மணி நேரம் நான் போய் அவருக்காக பிரச்சாரம் பண்ணேன். அதிமுக தொண்டர்கள்லாம் எனக்கு தான் ஓட்டு போடணும், அதிமுக நான் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன், அதே போல் தேமுதிகவுக்காகவும் நான் கஷ்டப்பட்டிருக்கேன் அப்படின்னு பிரச்சாரம் பண்ணுறாரு. இப்போ இவ்வளவு கெஞ்சி பேசுகிற வாய் இதுக்கு முன்னாடி என்ன பண்ணுச்சு? vijayakanth தான் தண்ணியில் மிதக்கிற கப்பலுக்கு தான் கேப்டன் இருப்பான். எந்நேரமும் தண்ணியில் மிதக்கிற எப்படா கேப்டனாக இருப்பான், இருக்க முடியும்? அவனை கேப்டனுங்கிறாங்க. இவனை முதலமைச்சராக்கிறதுக்கு மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்கானுங்க. அந்த கூட்டணியில் இருக்க கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் நல்லக்கனோட கட்ட விரல் மசுருக்கு சமமானவனா இந்த vijayakanth. நீ முதலமைச்சராகனாக்கா தெலுங்கானாவில் போய் முதலமைச்சராகும், ஆந்திராவில் போய் போட்டியிட்டு முதலமைச்சராகும், இங்கே தமிழ்நாட்டில் வந்து ஆயிட்டம் உனக்கு விட்டுருவானா? இப்படியெல்லாம் vijayakanth ஐ திறந்தாழ்ந்து பேசின வாய் தான் இன்னைக்கு பேசுது. பிரேமலதா அவர்கிட்ட வந்து ரெக்வஸ்ட் பண்ணியிருக்கு, நான் உங்களுக்காக வந்து vijayakanthுக்காக பிரச்சாரம் பண்ணேன், அதனால் தேமுதிக தேமுதிக தொண்டர்கள்லாம் வந்து எனக்கு ஓட்டு போடணும், நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடணும், ஒரே ஒரு சான்ஸ் கொடுங்க அப்படின்னு கெஞ்சுது. அதுக்கப்புறம் அதிமுகட்டையும் அப்படி தான், அந்த கூட்டணியில் இல்லாமலே அம்மா சொன்னதுக்காக அவங்களுக்காக பிரச்சாரம் பண்ணியிருக்கேன், அதனால் அதிமுக தொண்டர்கள்லாம் எனக்கு தான் இந்த இதில் ஓட்டி போட்டு போடணும் அப்படின்னு கெஞ்சிடான் இந்த ஆள். வெக்கமா இல்லை? அதுக்கப்புறம் vijay இந்த கமலஹாசனையும் ரஜினிகாந்தையும் அடிக்கிறதுல எந்த நடிகனுக்கு அரசியலில் வரணும்னு ஆசை இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு நேரத்தில் பேசின வாயி இன்னைக்கு சொல்லுது, vijay கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு, அரசியலுக்கு வரப்போறேன்னு அறிவிச்சிட்டாரு, தன்னுடைய கட்சியோட பேரை கூட அறிவிச்சிட்டாரு. தெரிஞ்சுக்கிட்டு இப்போ என்ன பேசுது? vijay என் தம்பி, நாங்கள் ரெண்டு பேரும் ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் சேர்ந்து நிற்போம். இது வரைக்கும் vijay அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணி ஒரு வார்த்தை கூட பேசலை. ஆனால் இந்த ஆள் என்ன சொல்கிறாரு, நான் அவர் என் தம்பி, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வந்து போட்டிடுவோம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். vijay என்ன சொல்லிட்டு இருக்கா, நான் தனிப்பட்ட முறையில் தேர்தலில் போட்டிட்டு கப்பு அடிக்க போகிறேன், கப்பு வாங்க போகிறேன், கப்பு முக்கிய பிகிலு அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லிட்டு இருக்காரு. இவர் என்ன சொல்கிறாரு, எத்தனை நாளாக தனியாக நின்று இந்த திராவிட கட்சிகள்லாம் ஒழிப்பது அவருடைய கொள்கைன்னு சொல்லிட்டு இருந்த seeman, நான் தனிச்சு நின்று முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லிட்டு இருந்தவர் இப்போ தம்பி விஜயோட ஜாயிண்ட் அடிக்கிறாரு. இதற்கு முன்னாடி என்ன சொன்னார், கமலஹாசனை ரஜினி அடிக்கிற அடியில் எந்த நடிகனுக்கும் அரசியலுக்கு வரணுங்கிற ஆசை கூட சொன்னவர் இப்போ அவரோட ஜாயின் அடிக்கிறார். வெக்கமே இல்லை. அதுக்கப்புறம் விஜயலட்சுமி வந்து இவரை பற்றி ஒரு கடுமையான பிர இதெல்லாம் புகார் கொடுத்த போது திமுக அரசாங்கம் எப்படி அரெஸ்ட் பண்ண அரசாங்கம் கைது செய்யும் என்ற அச்சத்தில் இந்த இதே seeman என்ன சொன்னார், நாங்களும் திராவிட கட்சிகளை திமுக நாங்களாம் பங்காளிங்க, எங்களுக்கு பிரச்சனைகள் வந்து தேசிய கட்சிகள்லாம் உள்ளே வரக்கூடாது, நாங்கள் அன்றைக்கி அடிச்சுப்போம் குடிப்போம் அப்படின்னு சொன்னார். அதே போல் என்ன சொன்னார், Congress Congress ஐ வந்து கூட்டணியிலேருந்து வெளியேற்றிட்டான், திமுக போட்டியிடும் நாற்பது தொகுதிகளும் நாங்கள் ஆதரிப்போம், அது நான் வந்து தேர்தலில் போட்டியிடாமல் திமுக ஆதரிச்சு பிரச்சாரம் செய்வேன் அப்படின்னு பேசின இந்த வாய் தான் இன்னைக்கு என்ன சொல்லாது, தமிழ்நாட்டுடைய புதிய திமுக தானா. விட்டாக்கா பாஜகவோட அணி சேருவார்ல இருக்கு திமுக ஒழிக்கிறது. அவ்வளவு வன்மம் வக்கரம் திமுக மேலே. பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நீங்கள் கூட்டணி சேர போறீங்க, யார் வேணாலும் கூட்டணி சேர்ந்து வாங்க, திமுக ஒழிக்கணும்னு அப்படின்னு வாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது வரைக்கும் தனிச்சு நின்று நான் எவ்வளோ எட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கல்ல, கூட்டணியோட அதிமுகவோட கூட்டணி சேருங்க, இல்லை vijay கட்சியோட சேர்ந்து வாங்க, கூட்டணி சேர்ந்து தேர்தலை கலங்கானுங்க, திமுக ஒழிக்கிற வேலையை பாருங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுக்காக வந்து அசரக்கூடிய கட்சி திமுக கிடையாது. ஆனால் நாகரிக அரசியலை பெறக்கூடிய இந்த திராவிட மாடல் அரசு ரொம்ப அமைதியாக சாஃப்டாக போயிட்டு இருக்காங்க. அண்ணன் தான் இப்படி இருக்கான்னு பார்த்தாக்கா அந்த தேர்தலில் போட்டியிட்ட தங்கை அபிநயா அவங்க அவங்க பேசுகிற பேச்சா அது எம்பிபிஎஸ் டாக்டர் தான் வந்து ஸ்டெத்தஸ்கோப்லாம் மாட்டிப்பாங்க, இது சித்தா படிச்சுட்டு ஸ்டெத்தஸ்கோப்பெல்லாம் மாட்டிக்கிட்டாலே இது இதெல்லாம் பார்த்துக்கிட்டு விக்கிரவாண்டி மக்களை ஓட்டு போட்டிருக்காங்க. ஆனால் நிச்சயமாக டெபாசிட் தேராது, அது மட்டும் நிச்சயம். இவர் கிட்டத்தட்ட பதினஞ்சு பன்னெண்டு நாள் பதினஞ்சு நாள் அங்கேயே கேம்ப் அடித்து பிரச்சாரம் பண்ணாராம். இருந்தாலும் கூட மக்கள் வந்து அவருக்கு ஓட்டு போட மாட்டாங்க. இந்த தேர்தலிலும் நாதா நாம் தமிழர் கட்சிக்கு பிரச்ச டெபாசிட் கட்டுத்தொகை என்பது தேராது என்பது நிச்சயம். ஓகேயா, thanks for வாட்சிங்.